தமிழகத்துல அனைத்து மாவட்டத்திலும் ஈரமான இடத்துல அரை மீட்டர் உயரத்துக்கு குறைவா வளரக்கூடிய குறுஞ்செடி தான் நமக்குள்ள இருக்கிற பல நோய்களுக்கு மருந்தா பயன்படுது. சிறிய அளவுல உள்ள நெல்லிக்காய் போன்ற அமைப்பு உடைய காய் இலையின் கீழ் பகுதியில பூமியை நோக்கி இருக்கும். இப்போ உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குமே. ஆமா, அதுதான் கீழாநெல்லி. இதோட பொட்டானிக்கல் நேம் Phyllanthus Niruri. இது பிலாந்தேசியே ஃபேமிலியை சேர்ந்தது. இது கசப்பு அண்ட் துவர்ப்பு சுவை உடையது. லைட் அண்ட் ட்ரை பண்ற குணமும் உடல் குளிர்ச்சி செய்யும் ஆற்றலும் உடையது. டைஜஷனுக்கு அப்புறமா முற்றிலும் இனிப்பு சுவையா மாறிடும். இது உடல்ல சமநிலை இழந்த கஃப அண்ட் பித்த தோஷத்தை சமநிலை செய்யும். சாப்பாடு மீது ஆசையின்மை தான் மஞ்சள் காமாலை மற்றும் பல கல்லீரல் நோய்களுக்கு முதல் அறிகுறியே. கீழாநெல்லியை எப்படி பயன்படுத்தலாம் பார்ப்போமா? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். கீழாநெல்லியை அதன் வேரோட அரைச்சு மோர்ல கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்கன்னா மஞ்சள் காமாலை அண்ட் கல்லீரல் நோய் மிக விரைவில் குணமாகும். கீழாநெல்லி மற்றும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இரண்டையும் கல்கமா அரைச்சு ஒரு உருண்டை காலை அண்ட் மாலை இருவேளை வெறும் வயிற்றுல எடுத்து வரலாம். 20 கிராம் கீழாநெல்லி முழுசா எடுத்து அது கூட 20 எண்ணிக்கை குறுமிளகு எடுத்துக்கிட்டு ரெண்டையும் பேஸ்டா அரைச்சு மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீரிழிவு நோய் விரைவில் கட்டுப்படும். இது மட்டும் இல்ல, கீழாநெல்லி விதையை அரிசி கழுவின தண்ணீருடன் கலந்து சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் சரியாகும். அஜீரணம் தான் எல்லா நோய்களுக்கும் மூல காரணம் என்பதனால கீழாநெல்லியை சுத்தமான இடத்துல பறிச்சு மருத்துவர் ஆலோசனையோட பயன்படுத்துங்க.